கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் ஜி கே மூன்று எட்டு ஒன்று ஒன்பது. பெயர் கார்த்திகேயன். V I P. படிப்பு M B A, I I M Calcutta. வயது முப்பத்திரண்டு. கொங்கு வெள்ளாள கவுண்டர். கண்ணந்தே குலம். சுத்த ஜாதகம். ரிஷபம் ராசி. கிருத்திகை நட்சத்திரம். தொழில் விவரம்: சாப்ட்வேர். பணியிடம் பெங்களூர். மாத வருமானம் மூன்று லட்சம். சொத்து விபரம்: இரண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் பூமி, அடுக்குமாடி கட்டிடம் ஒன்று, வாடகை ஒன்று லட்சம். இரண்டு கோடி மதிப்புள்ள வீடு Under Construction. எதிர்பார்ப்பு: நல்ல குடும்பம், வேலையில் இருக்கும் varan. ஐடி, சிஏ, டாக்டர். மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் மூன்று எட்டு ஒன்று ஒன்பது இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கோங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.